Hello everyone, I am Parthiban, welcome you to S A P Views. இன்றைக்கி டேட்டு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஒரு டென் தேர்ட்டிக்கு இந்த வீடியோ ரீச் ஆயிரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு ப்ரீவியஸ் இயர்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் டைமில், எஸ்பெஷலி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் டைமில் என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் செஞ்சாங்க, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணுறோம். இது எதுக்காக அப்படின்னா, அதே தப்பை நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், இதை வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் அவங்க செஞ்ச மிஸ்டேக்ஸை எடுத்து சொல்கிறதுனால அவங்க செஞ்ச மிஸ்டேக்கை வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுறதா மீனிங் இல்லை. இந்த தவறுகளை இனி வரும் நாட்களில் ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கலந்துக்கிறவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் இந்த தவறுகளையெல்லாம் செய்யாதீங்க அப்படின்ட்டு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கும் அவங்களுடைய ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல் கூடிய விரைவில், ஓகேங்களா, இன்று முடிந்தவரை இன்ன இன்னைக்கு நைட்டுக்குள்ளே டென் கே சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிடுவோம் உங்களுடைய பேராதரவுடன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, வீடியோவை பார்த்துட்ருக்கிற அனைவரும் என்ன செய்யணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல சார், இப்போ தான் வந்து எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலில் புதுசாக பார்க்குறோம், இல்லைன்னா இத்தனை நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா NEET UG twenty twenty ஃபோர்னுடைய counselling process முடிஞ்சு நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிற எண்டு கார்டு போடுற வரைக்கும் நம்ம போடுற எல்லா அப்டேட் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான மிஸ்டேக்ஸ் என்னென்ன, அதை வந்து இதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் எப்படி அதை வந்து ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இது எதுக்காக இந்த நேரத்தில் சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் நீட்டுக்கு ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணுறது ஒன் இயர் பண்ணியிருக்கலாம், ஆர் டூ இயர்ஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு சிலர் வந்து ரீ ரீ ரிப்பீட்டர்ஸாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான சிறு தவறுகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடுமா, இல்லைன்னா வந்து இந்த தப்பை பண்ணிட்டோம் அப்படிங்கிற அந்த டென்ஷனோடையே இருக்கணும். அப்போது நீட் எக்ஸாம் எழுதும்போதும் டென்ஷனாக இருந்தோம், இப்போது வந்து மார்க் வாங்கிட்டோம், நம்ம வந்து காலேஜு ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கான டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக செய்யணும். அதுக்கு இன்னமும் டைம் இருக்குது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் தமிழ்நாடு நேட்டிவிட்டியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ninety two point five percent, அதாவது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் நீங்கள் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேட் கோட்டாவில் போனாலும் இல்லை ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் ஓகேங்களா, இப்போ நம்ம சொல்கிற அனைத்து தகவல்களையும் தவறாமல் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அப்லோட் பண்ணியிருக்கணும். இப்போது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் யாரெல்லாம் தமிழ்நாடு நேட்டிவிட்டியாக இருக்கீங்களோ அவங்க தான் வந்து என்ன பண்ண முடியும், அந்த தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீட்டின் கீழே நீங்கள் சேர முடியும். இதில் ஒரு சில தவறுகள் செஞ்ச மாணவர்கள் வந்து அவங்க எந்த மாதிரியான அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைச்சிது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ண மறந்துட்டேன், இல்லைன்னா முக்கியமாக ஒரு சில இடங்களில் ஒரு சில மாவட்டங்களில் இல்லைன்னா ஒரு சில தாலுக்காவில் ஃபஸ்ட்டு நீங்கள் போய் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் எப்போவோ வாங்கி வச்சுருப்பீங்க, மறந்துருப்பீங்க. நீட் எக்ஸாமுக்கு படிக்கிற அந்த பிஸிலையும் அதுக்கப்புறம் சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அந்த டவுட்லேயும் நீங்கள் அந்த டாப்பிக்கையே மறந்துருப்பீங்க. இப்போ உங்கள்கிட்ட இருக்கிறது ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டா இல்லைன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்போது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக லியோ அப்படின்னா பதிலாக மாற்றாக நீங்கள் வந்து permanent certificate, permanent resident certificate, இருப்பிட சான்றிதழ் அப்படின்னு இருக்கும், நிரந்தர இருப்பிட சான்றிதழ். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்க, will not be accepted. இந்த மாதிரி போன வருஷம் ஒரு கேண்டிடேட்டுக்கு பெயர் சொல்ல விரும்ப விரும்பலை, அந்த கேண்டிடேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடச்சிது. ஸோ இதை மாற்றுறதுக்கு சென்னை வரைக்கும் போய் அதை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு அந்த கடைசி நாள் முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா, லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்கள் போய் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணது லேட்டாக இருக்கலாம், இல்லை அங்கேருந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்தது லேட்டாக இருக்கலாம். தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட் முடிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக கொண்டு போய் கொடுத்தாலோ இல்லைன்னா குரியரில் அனுப்பிச்சாலோ ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பிச்சாலோ அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிறத தான் நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா இங்கிலீஷில் ஒரு தடவை படித்து திரும்பவும் தமிழில் ஒரு தடவை படித்தா லேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக, ஓகேங்களா. அதே போல் எந்த ஒரு சான்றிதழையும் நீங்கள் அப்லோட் பண்ண மறந்துட்டு அதை மட்டும் தனியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணுறீங்க, ஓகேவா. அது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், ஆர் போனஃபைடு சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம். மறந்துட்டேன், இல்லைன்னா அப்ளை பண்ணி எனக்கு கை கிடச்சது லேட்டாகி போச்சு, ஸோ நான் இப்போதைக்கு லாஸ்ட் டேட் முடிஞ்சிடக்கூடாதுன்னு அப்ளை பண்ணிட்டேன், இப்போ இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு ஒன்று நேரில் போகிறேன், இல்லைன்னா குரியர் பண்ணுறேன், ஸ்பீட் போஸ்ட் பண்ணுறேன், இது எல்லாமே என்னது separately will not be entertained. இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் தனியாக அனுப்புகிறத வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதை வந்து அனுமதிக்கிறதும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அதே போல் bonafide certificate six to twelfth நீங்கள் தமிழ்நாடு நேட்டிவிட்டியாக இருக்கணும். அதே போல் போனஃபைடு சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கணும். இதையும் அப்லோட் பண்ணணும். எந்த ஒரு காலமும் இதெல்லாம் நான் சொல்கிறது கவுன்சிலிங் அப்போது நீங்கள் வந்து ஆன்லைனில் ஃபில்லப் பண்ணுறீங்க இல்லையா, அதெல்லாம் பிளாங்காக இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்த மிக முக்கியமான விஷயம், உங்களுக்கு ரிசர்வேஷன் தேவைப்படுது, கேட்டகரி ரிசர்வேஷன் தேவைப்படுது, கம்யூனிட்டி ரிசர்வேஷன் தேவைப்படுது. அப்போது நான் வந்து அப்ளை பண்ணேங்க சார், நான் வந்து எஸ்சி கேட்டகரி இல்லைன்னா S C A category, S T category apply பண்ணேன், என்னோடய சர்டிஃபிகேட் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, இல்லைன்னா நான் அப்லோட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? You will be treated as open category. Without the community certificate will be treated as open category. ஓகேங்களா? அப்போது உங்களுக்கான அந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது போயிடும். இதனால் என்ன ஆகுங்க சார் அப்படின்னா, நீங்கள் பார்டர் மார்க்கில் இருக்கிறீங்க, ஓகேவா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதுதான் கட் ஆஃப் அப்படின்னு வச்சுக்காதீங்க. உங்களுடைய நீங்கள் வந்து பிசி கேட்டகரி, ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய மார்க் வந்து ஒரு ஐநூற்றி எழுபது மார்க் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பிசி சர்டிஃபிகேட்டை வைக்க மறந்துட்டீங்க. இல்லைன்னா அதுக்கு பதிலாக அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிட்டீங்க. அப்போது உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ஜென்ரல் கேட்டகரியாக தான் எடுத்துக்குவாங்க. அப்போ ஜென்ரல் கேட்டகரினா அதுக்கான கட் ஆஃப் வந்து ஃபைவ் நைன்ட்டியாக இருக்கலாம், ஆர் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸாக இருக்கலாம். அப்போது பிசிக்கான closing cut off five seventy, அதுக்கான மார்க் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் வைக்கிறதுக்கு மறந்ததுனால என்னாகும், உங்களை வந்து ஜென்ரல் கேட்டகரியாக எடுப்பாங்க. அப்போ அதுக்கான மார்க்கு உங்கள்கிட்ட ஷார்ட்டேஜாக இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த சீட்டு வந்து கிடைக்காம கூட போகலாம். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுமோ அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் அதுக்கான ரிசர்வேஷனை நீங்கள் வந்து கிளைம் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி, இப்போது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் சொல்லிட்டோம், அந்த தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. அதுக்கு பதிலாக பர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா உடனடியாக அப்ளை பண்ணி வாங்கிடுங்க, டைம் நிறையா இருக்குது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியாது. கம்யூனிட்டி ரிசர்வேஷனை நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக உங்களை வந்து ஜென்ரல் கேட்டகரியாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே போல் if a candidate submits a false fabricated community certificate, இப்போது ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டில் நேம் இல்லாமல் இருக்கும், அப்போது எழுதாமல் கொடுத்துருந்துருப்பாங்க. இப்போது நீங்கள் அதில் நேரில் போய் திரும்பவும் வித்து நேமோட பர்த் சர்டிஃபிகேட் வாங்காமல் விட்டுட்டு, சார் அதுக்கு பதிலாக நானே கையில் எழுதிக்கிறேன், இல்லைன்னா டேட் ஆஃப் பர்த்தில் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது, அந்த கரெக்ஷனை வந்து நானே வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரியான ஃபேப்ரிகேட்டட், ஓகேங்களா, நீங்களாக வந்து தயாரிச்சிங்கன்னா அது வந்து செல்லாது. அப்போது ஃபேப்ரிகேட்டட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இல்லை ஃபேப்ரிகேட்டட் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டோ அல்லது வேறு எந்த விதமான சான்றிதழ் வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி கொடுக்காம நீங்களாக தயாரிச்சிருந்துக்கிறீங்க அப்படின்னா அதை ஃப்யூச்சரில் எப்போ கண்டுபிடிச்சாலும் உங்களுடைய அட்மிஷன் அப்படிங்கிறது ரத்து செய்யப்படும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அதுக்கான லீகல் ஆக்ஷனும் உங்கள் மேலே எடுக்கப்படும். ஓகேவா? ஸோ இந்த தவறுகளையெல்லாம் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். மற்றபடி யாரையும் பயப்படுத்துறக்கோ இல்லை ஏற்கனவே செஞ்சவங்களை புண்படுத்துறதுக்காகவோ இந்த வீடியோ போடலை. சரியா? இதை டைம் நிறையா இருக்குது. என்னென்ன டாக்குமெண்ட் தேவையோ அதை எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு தான் வந்து லாஸ்ட் மினிட்ல தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத சிரமங்கள். இப்போது இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு தப்பாக அப்லோட் பண்ணிவிட்டு, இல்லைன்னா அப்லோட் பண்ணுறதுக்கு மறந்துட்டு அதை மாற்றுறதுக்கு நீங்கள் இங்கிருந்து சென்னை போகணும், தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் அலுவலகத்துக்கு போகணும். அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது தெரியாது. அந்த ஒர்க்கு ஒரு நாள் ஒரு நாளில் முடியுதா ரெண்டு நாளில் முடியுதா அப்படிங்கிறது தெரியாது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்டே பண்ணி அந்த ஒர்க்கெல்லாம் முடித்து திரும்ப வீட்டுக்கு வந்தால் தான் ரிலாக்ஸ் ஆகும். ஓகேவா? அது வரைக்கும் டென்ஷனோட தான் இருக்கணும். ஸோ அப்ளிகேஷன் போடும்போது நீங்கள் என்ன செய்யணும், கவனமாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதா, எல்லாத்தையும் மறக்காமல் அப்லோட் பண்ணிட்டோமா, டாக்குமெண்ட் ஒர்க்கு டிலே ஆயிடுச்சா, இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஜூன் எண்டில் கவுன்சிலிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருந்து கால்குலேட் பண்ணாலும் தேர்ட்டி டேஸ் இருக்குது. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ இப்போ இருந்து ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்குங்க. List of documents required for Tamil Nadu medical counselling அப்படிங்கிறதுக்கு நம்ம செப்பரேட் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வச்சுருக்கிறோம் regarding paid service counselling and one or two doubts counselling. அப்புறம் வேறு ஏதாவது NEET study materials question papers தேவைப்படுது அப்படின்னா அதையும் சொல்லியிருக்கிறோம், அதையும் பார்த்துருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.
இப்போ NEET UG twenty twenty ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாந்தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ NEET UG twenty twenty ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.